அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோஆப்ரேட்டிவ் ஆடிட், கூட்டுறவு தணிக்கை. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் சார்பற்ற சங்கங்களில் ஒரு ஒரு பாடம் முடிச்சிருக்கோம். அண்ட் then வந்து கூட்டுறவு க வங்கியல்ல இதுவரையும் ஏழு பாடங்கள் முடிச்சிருக்கோம். எல்லாமே வந்து கம்ப்ளீட் லெசன்ஸாக தான் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஏன் கம்ப்ளீட் லெசன்ஸாக கொடுத்துருக்கோம், ஒன்லைனராக எடுக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லெசன் வைஸாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லெசன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைனராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் லெசனுக்கும் இந்த லெசனுக்கும் ஒரு கண்டினியூட்டி இருக்காது. இந்த லெசன்லேயே கூட ஒரு குழு இருக்குன்னா அதோட பரிந்துரைனா அப்படின்னு நம்ம வந்து ஒன்லைனராக ஃபுல்லாக எல்லாம் கவர் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெசன் வைஸாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இன்கேஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்லைனர் தேவை அப்படின்னா நம்ம ஒன்லைனராகவும் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணிக்கலாம். வாங்க இது கிளாஸ்க்குள்ளே போகலாம். அந்த லெசன்ஸ்க்கான லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். நீட் இருக்கிறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு தணிக்கையின் தோற்றம். தணிக்கைன்னா என்ன அப்படின்றத பற்றி, தணிக்கை எப்படி வந்தது அப்படின்றத விஷயத்த நம்ம இந்த லெசன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆடிட் அப்படின்றது வந்து தணிக்கையோட இங்கிலீஷ் நேம். ஓகேவா? ஆடிட்ன்றது வந்து இங்கிலீஷ் நேம். இந்த இங்கிலீஷ் நேம் எதுலேருந்து கொண்டு வந்திருக்கு, எந்த மொழியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலேருந்து வந்திருக்கு. ஓகேவா? லத்தீன் மொழியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆடியர். ஆடியர்னால் அதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டு here அப்படின்றாங்க. ஹியர் அப்படின்னா என்ன, கேட்கறது, கேள் அப்படின்றது தான் பொருள். ஓகேவா? முன் முன்பிருந்த காலத்துலலாம் என்னன்னா அந்த தொழிலோட வரவு செலவை ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. யார் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இது லாபத்தில் போயிட்டுருக்கா, நட்டத்தில் போயிட்டுருக்கா, இந்த மாதிரி கேட்குறது கேட்குறது தான் அந்த லாபமாக நட்டமான்ற அந்த உண்மைத்தன்மையை ஒருத்தவங்க மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால டு here ஆடியர் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்னு நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த தொழில் புரட்சி காரணமாக வந்து கணக்குங்கள்லாம் வந்து அதிகரிக்கிறது. இப்போ வந்து சொல்கிறது மட்டும் கேட்டு உண்மையான தன்மையை அறியறது போயிட்டு இந்த நிறைய இந்த ப்ரூஃபான வவுச்சர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பில்ஸு, இதெல்லாம் வந்து செக் பண்ணுறது தான் வந்து இப்போ இருக்கிற தணிக்கை அப்படின்றது ஸ்டேட்மெண்ட். அது அதுதான் சொல்லுவாங்க, கணக்குகளை சான்றுகளை கொண்டு ஆய்வு செய்வது தான் தணிக்கையாக வளர்ந்து நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தணிக்கைக்கு பற்றி நிறைய விளக்கங்கள் இருக்குது. விளக்கம்ன்றதோட விதின்னே சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் எல்ஆர் டிக்ஸி அப்படின்ற ஒரு சொல்லியிருக்காங்க. டிக்ஸின்றது வந்து நம்ம டாக்ஸி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு டாக்ஸி புக் பண்ணோம் அப்படின்னா முறையாக எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நிறுவனத்தோட தொழில் நடவடிக்கைகளையும் முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்கு தான் வந்து டிக்ஸியோட கூற்று. இதே வந்து ராபர்ட் ஹெச் கோமரினோட கூற்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கோமரின் அப்படின்றது கோமான்ற மாதிரி நீங்கள் கீவேர்டு எடுத்துக்கோங்க. சற்றும் தொடர்பே இருக்காது, எதுவுமே அவங்களுக்கு எந்த ஒரு கண்டினியூட்டியுமே கிடையாது, எந்த ஒரு விஷயமே கிடையாது. அதுதான் வந்து சொல்கிறாங்க. நிறுவனத்தோட கணக்கு நடவடிக்கைக்கு தொடர்பே இல்லாத ஆளை ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து நம்மளோட ப்ரூஃபெல்லாம் கொடுத்து அந்த கணக்கு சரியாக இருக்கா, அந்த கணக்கோட சரித்தன்மையை செக் பண்ணுறது தான் வந்து தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் ஒரு டைம் வாசித்து காட்டுன்னு கேளுங்க. நிறுவனத்தின் கணக்கு நடவடிக்கைகளுக்கு தொடர்பில்லாத ஒரு தகுதியுடைய நபரால் கணக்குகள் சான்றுகளை கொண்டு சரிபார்க்கப்பட்டு அவற்றின் சரியான நிலைத்தன்மையை தெரிந்து கொள்ள எடுக்கும் நடவடிக்கையே தணிக்கையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமா கோமரின் அப்படின்னா தொடர்பில்லாத அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். தொடர்பில்லாத ஒரு தகுதி வாய்ந்த நபரை வச்சு செக் பண்ணுறது தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபைசர் அண்ட் பெக்லர் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிறுவனத்தோட கணக்கையும் சான்றையும் ஆழ்ந்து பரிசீலனை செய்து ஒரு தேதியில், ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேதியில் அவங்களோட சொத்து சரியாக இருக்கா, அவங்களோட பொறுப்பு சரியாக இருக்கா, அந்த த நிறுவனம் உண்மையாகவே சரியான நடவடிக்கைகளை பற்றி கூறுகுதா, லாப நட்டம் சரியாக கணக்கில் மென்ஷன் ஆயிருக்கா, இது எல்லாத்தையும் செக் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் செக் பண்ணி தணிக்கையாளரால் சான்றளிக்கப்படுறது தான் தணிக்கை அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபைசர் அண்ட் பெக்லர். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம வந்து டீ கப் அண்ட் சாஸ்ன்னு வச்சுக்கோமே, பீக்கர் அப்படின்ற மாதிரி பெக்லர்ன்றது பீக்கர்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பைசர் அண்ட் பெக்லர் அப்படின்றது வந்து இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் சரியான நபரை கொண்டு த சரியான நபர்னு யாருன்னா தணிக்கையாளர், தணிக்கையாளரை வந்து சான்றளிக்கப்படுறது தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தணிக்கைக்கு வந்து தமிழ் இலக்கியங்களில் பல எடுத்துக்காட்டுக்கள் வழக்கங்கள் இருக்குது. அதாவது வந்து ஔவையார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எண்ணும் எழுத்தும் கண் அப்படின்றாங்க. அதாவது வந்து ரைட்டிங்கும் அண்ட் லெட்டர்ஸும் நம்பர்ஸும் தான் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அவரும் அதே தான், எண்ணும் எழுத்தும் தான் கண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆகாறு அளவிட்டாதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்ட்டு ஒரு குறள் இருக்குது. அதுக்கப்புறம் விவிலியமில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள், மிஞ்சி இருப்பது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ள இருக்கிறது வந்து இருக்குது, இல்லாதது வந்து இல்லாதது அப்படின்னு சொல்லணும். மீதி இருக்கிறதுலாம் வந்து ஏதோ தப்பு கணக்கு போட்டு எடுத்து வச்சது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு பழமொழி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எழுதா கணக்கு அழுதாலும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கு இருந்தால் பிணக்கு வராது. கணக்கு எழுதி வச்சுட்டா எந்த ஒரு மன கஷ்டமும் வராது. கணக்குகள் காலத்தின் கண்ணாடி அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து தணிக்கைக்கு சான்றா ஒரு பழமொழியாக நம்ம எடுத்துக்கலாம்.
தமிழ் இலக்கியங்களில் இப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட அடிப்படையில் தணிக்கை அப்படின்னா என்னென்னா, ஒரு நிறுவனத்தோட எழுதி முடிக்கப்பட்ட கணக்குங்களை ஒரு குறிப்பிட்ட தேதிகளில் அந்த சான்று சீட்டு அப்படின்றது வந்து பில்ஸு, வவுச்சர்ஸை கொண்டு விரிவாக இந்த இடத்துல வந்து நிறைய பரிசீலனையும் வரும். பரிசீலனையில் நீங்கள் ஆராய்ச்சின்னு வச்சுப்போமே, நம்ம அது வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்து அந்த நிதி நிறுவனத்தோட உண்மையான நிதி நிலையை தெரிவிக்கிறது தான் தணிக்கை அப்படின்றது தான் இந்த பழமொழியெல்லாம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தணிக்கையின் நோக்கங்கள். தணிக்கைக்கு இரண்டு நோக்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து முதன்மையான நோக்கம், இன்னொன்று வந்து துணை நோக்கம். முதன்மையான நோக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கணக்கேடுகளோட சரித்தன்மை. உண்மையாக தான் கணக்கு எழுதியிருக்காங்களா, உண்மையாக பற்று வர சைடில் கரெக்டாக பற்று வச்சுருக்காங்களா, வரவு சைடில் கரெக்டாக வரவு வச்சுருக்காங்களா, அது அதோட சரித்தன்மையை சோதிக்கிறதும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிதிநிலையில் அந்த அறிக்கை மீது தம்மோட கருத்துக்களை, கருத்துன்னா என்ன கருத்து, லாபத்தில் நடக்குதா நட்டத்தில் நடக்கிறதா, இது இது ரெண்டத்தையும் செக் பண்ணுறது தான் முதன்மையான நோக்கம். ஒன்று கணக்கேடுகளின் கரெக்டான தன்மை, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் லாபத்தில் போதா நட்டத்தில் போதா, அந்த கருத்தை தெரிவிக்கிறது தான் முதன்மையான நோக்கம். இதே துணை நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஏதாவது பிழைகள் இருக்கா அதை செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஏதாவது மோசடிகள் இருக்கா இதை வந்து செக் பண்ணுறது தான் இது துணை நோக்கம். ஓகேங்களா? முதன்மையான நோக்கம்ல அதுதான் சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தேதியில் நிறுவனத்திலோட உண்மையான நிலைத்தன்மையை கூறுறது தான் வந்து முதன்மையான நோக்கம். இப்போ வந்து இங்கே வந்து நிறுவனமாக நம்ம ஒரு சங்கத்தையே எடுத்துப்போமே, அதில் யார் யாரெல்லாம் பங்குதாரர், பங்குதாரர்னு உறுப்பினர், கடன் ஈந்தோர்னு யார், D C C B bank, central bank, apex bank, அதுக்கப்புறம் அரசு, அரசும் ஒரு பங்கு மூலதனம் கொடுக்கும். இவங்க தொடர்புடைய அவங்களோட நலனை பாதுகாக்கிறது தான் வந்து இந்த தணிக்கையோட முதன்மையான நோக்கம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொதுமக்களுக்கு ந அந்த தணிக்கை பண்ணுறதுனால வந்து அந்த நிறுவனத்தின் மேலே எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது, அதனால வந்து தணிக்கை ப்ராப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரதுக்காக தான் இந்த முதன்மை நோக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. துணை நோக்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா பிழை ஏதாவது இருந்துச்சுன்னா அது திருத்திக்கிறதுக்கான ஒரு சான்ஸாக வந்து துணை நோக்கம். அதுக்கப்புறம் மோசடிகள் ஏதாவது இருக்குன்னா அதுவும் திரும்பி நடக்காமல் இருக்கிறதுக்காக இந்த தணிக்கை வந்து மேற்கொள்ளப்படுகிறது. அதுக்கப்புறம் பணியாளர்கள்லாம் உண்மையாக கரெக்டாக பணியை செய்கிறாங்களா, அவங்களுக்கு அந்த வேலையை தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா, பணியாளர் பணியை பரிசோதித்தல். பிழை அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் பிழை இருக்குது. ஓகேவா? எழுதுகிறப்ப வர பிழை ரெண்டு வகையான பிழை, விடுபிழை இல்லை செய்பிழை. விடுபிழைனா டோட்டலாகவே விட்டுறது. ஒன்று வந்து கொள்முதலில் விட்டுருவாங்க, இல்லைன்னா விற்பனையில் விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பக்கத்தில் அந்த அமௌண்ட்டை போட்டு மறக்கிறது தான் வந்து விடுபிழை. செய்பிழை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கொள்முதலில் எழுத வேண்டியது விற்பனையில் எழுதிடுவாங்க, விற்பனையில் எழுத எழுத வேண்டியது கொள்முதலில் எழுதிடுவாங்க. இந்த மாதிரி இரட்டிப்பு பிழைன்னா டபுள் என்ட்ரி போட்டுறது. கொள்முதல்லே பத்தாயிரம், நம்ம வந்து விற்பனையில் போட்ட பத்தாயிரத்தி திரும்பி கொள்முதல்லே பத்தாயிரம் அது மாதிரி போடுறது. ஈடு செய் பிழை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே லெட்ஜர்லாம் க்ளோஸ் பண்ணிருப்போம், ஆனால் கொள்முதலில் போட வேண்டியது போட்டுப்போம் பத்தாயிரம், விற்பனையில் ஏதோ போடாமல் விட்டுருக்கோம்னா அது ஈடு செய்கிற மாதிரி இதர செலவுகள் போட்டு அதை க்ளோஸ் பண்ணுறது தான் ஈடு செய் பிழை. விதி பிழை அப்படின்னா பெறுபவரை பற்றுவை கொடுப்பவரை வரவை அப்படின்னா நம்ம வந்து ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி வருது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வங்கியை பற்று வைக்கணும் நான், ஆனால் நான் வங்கியில் வரவு வச்சிருவேன். இந்த மாதிரி விதியை மாற்றி போடுறது தான் விதிப்பிழை. இதே வந்து மோசடிகளோட வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மூன்று வகையாக இருக்குது. ஒன்று வந்து ரொக்கத்தை கையாடல் பண்ணுறது, பேங்க்லலாம் செய்வாங்க இல்லையா. அப்படி இல்லைன்னா சரக்கு கையாடல். சரக்கு கையாடல்னா நம்ம நகை கடனே வச்சுக்கோமா, நகையெல்லாம் கையாடல் பண்ணுறாங்களே அது. அப்படி இல்லைன்னா பொய் கணக்கு புரிதல், இந்த எக்ஸ்பென்சிவ்ல ஆச்சு அந்த எக்ஸ்பென்சிவ்ல ஆச்சு அப்படின்ட்டு பொய் கணக்கு புரிதல், பொய் கணக்கு புரிதல். அதுக்கப்புறம் கூட்டுறவு தணிக்கையின் விளக்கம். இவ்வளோ நேரம் தணிக்கைனா என்னென்னு பார்த்தோம். இதுக்கப்புறம் கூட்டுறவு தணிக்கை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். அதே தான் இது இவங்க வந்து என்னென்ன நடவடிக்கை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கூட்டுறவு சங்கங்கள் வந்து அந்த கூட்டுறவு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கா, விதிகளுக்கு உட்பட்டு இருக்கா, துணை விதிகளுக்கு உட்பட்டு இருக்கா, தணிக்கைத்துறைக்கு உட்பட்டு இருக்கா, கூட்டுறவுத்துறைக்கு சுற்றுரைக்கு உட்பட்டு இருக்கா, இந்த நடவடிக்கையெல்லாம் இந்த தணிக்கையில் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே அந்த கூட்டுறவு சங்கம் அந்த பொருளாதார உறுப்பினர்களோட பொருளாதார மேம்பாட்டுக்காக தான் அந்த கூட்டுறவு கொள்கைப்படி உதவுதா அப்படின்றத செக் பண்ணுறது தான் வந்து இந்த தணிக்கையோட முக்கியமான இதுவாக இருக்குது. இந்த கூட்டுறவு தணிக்கையினோட சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னா நார்மல் தணிக்கைக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இதில் வந்து தவணை தவறிய கடன்களை பரிசீலனை பண்ணுவாங்க. ரொக்கம் மற்றும் ஏடுகள் அதுலேயும் சரி பார்ப்பாங்க, இதுலேயும் சரி பார்ப்பாங்க. ஆனால் சொத்து பொறுப்பு இதில் தான் செக் பண்ணுவாங்க. நம்மளோட கூட்டுறவு தணிக்கையில் ரெண்டு ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் இருக்குது. சொத்து எவ்வளோ இருக்குது, பொறுப்பு எவ்வளோ இருக்குது, தவணை தவறிய கடன் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அந்த ரெண்டு ஸ்பெஷல் டிஃப்ரென்ஸ், ஓகேங்களா. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த தணிக்கை நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க் ஃபங்க்ஷனாக வந்து கூட்டுறவு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கா, சங்க விதி, துணை விதி, கூட்டுறவு கொள்கைக்கு உட்பட்டுள்ளதா, இது எல்லாமே வந்து அந்த தணிக்கையில் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாநில அரசுலாம் இருக்கு இல்லையா, மாநில அரசு, ஒன்றிய அரசு, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிறுபான்மையினர், உடல் ஊனமுற்றோர், சிறுதொழில் புரிவோர், இவங்களுக்காக தனியான தொகையெல்லாம் ஒதுக்கியிருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக அவங்களோட வளர்ச்சிக்குன்ட்டு கொடுக்குறாங்களா, இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகத்திற்கு நண்பன், தத்துவ ஞானி மற்றும் வழிகாட்டி அப்படின்ட்டு யார் சொல்கிறாங்கன்னா தணிக்கையாளர் சொல்கிற. அவங்க வந்து அந்த தணிக்கை வந்து அவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டண்ட். தத்துவ ஞானி, நண்பன் மற்றும் வழிகாட்டியாக இருந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கு எல்லா ஆலோசனையும் தராங்களா அப்படின்றது தான் வந்து இந்த தணிக்கையோட வெரி இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்க தணிக்கைக்கும் கூட்டு பங்கு நிறுவன த தணிக்கைக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இது என்ன சார் அப்படின்னா கூட்டுறவு சங்க தணிக்கைன்னா நம்ம கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ், தொடக்க வேளாண்மை சங்கங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு பங்கு நிறுவனம்னா இந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து இங்கே யார் தணிக்கைக்கு பொறுப்பாவாங்க சங்கத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா பதிவாளர். இதே இவங்க இவங்க சைடு யார் தணிக்கைக்கு பொறுப்பாவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிர்வாக குழு தான் பொறுப்பாகும். அதே வந்து பார்த்திங்கன்னா தணிக்கையாளர் நியமனம், யார் சார் தணிக்கையாளரை நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பதிவாளர் தான் நமக்கு கூட்டுறவு சங்கத்துலலாம் நீ இதே குரூப் ஆஃப் கம்பெனியில் பங்குதாரர் குழு, அப்படி இல்லைன்னா நிர்வாக குழு, இவங்க ரெண்டு பேர் தான் தணிக்கையாளரை நியமிப்பாங்க. சட்டப்படியான தணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கத்தில் நடக்கிற தணிக்கையெல்லாம் எந்த சட்டத்தின்படி நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கூட்டுறவு சட்டம், கூட்டுறவு விதிகள், அதுக்கப்புறம் பதிவாளரோட சுற்றறிக்கைப்படி தான் நடக்கும். இவங்க வந்து எந்த சட்டத்தை ஃபிலோ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்திய நிறும சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. தணிக்கையோட செயல்பாடு, அதாவது வந்து இங்கே வந்து என்னென்ன தணிக்கையோட செயல்பாடுகள் நம்ம சொன்னோம் இல்லையா, ரெண்டு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா தவணை தவறிய கணக்குகளை செக் பண்ணுவாங்க, சொத்து பொறுப்புகளை செக் பக்கம் செக் பண்ணுவாங்க. அண்ட் then வந்து இதெல்லாம் சரி சரி பார்த்து தணிக்கை சான்று வழங்குறது தான் வந்து இங்கே வந்து தணிக்கையோட செயல்பாடு. இங்கே வந்து அந்த company particular group of company லாபத்தில் போதா நட்டத்தில் போதா செக் பண்ணி சான்றளிக்கிறது தான். இங்கே வந்து ரெண்டு விஷயம் ரொ ரொம்ப இம்பார்ட்டன்ட், தவணை தவறிய கடன் மற்றும் சொத்து மற்றும் பொறுப்பு, இது எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்து தணிக்கை சான்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அறிக்கையை சமர்ப்பித்தல். இது சங்கத்தில் யார் யாருக்கெல்லாம் அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தணிக்கையாளர் வந்து தணிக்கை துறைக்கு, எம்டிக்கு, இயக்குனருக்கு, பதிவாளருக்கு, அதுக்கப்புறம் நமக்கு நிதி உதவி வழங்கும் வங்கி D C C B, State Bank, Apex bank, இவங்க எல்லாருக்குமே வந்து தணிக்கை வந்து அந்த அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும். இங்கே வந்து பங்குதாரருக்கு மட்டும் கொடுத்தா போதும், ஓகேங்களா. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா தணிக்கையாளரோட கடமைகள், ஓகேவா. என்ன இங்கே தணிக்கையாளரோட கடமை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சேம் இதே தான். கூட்டுறவு சங்கம் அந்த நடவடிக்கை எல்லாமே சட்டப்படி துணை விதிப்படி கரெக்டாக வந்து நடந்துகிட்ருக்கா, அதாவது வந்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அண்ட் then வந்து ஏதாவது இழப்பு இருக்கா, அவங்களோட கடமையை தவறி ஏதாவது இழப்பு இருந்தால் அதுக்கு வந்து கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க. கு இது வந்து தணிக்கையாளரோட கடமை. குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த சட்டப்படி நடக்குதா அதெல்லாம் தேவை கிடையாது. வெறும் வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வரவோ செலவோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா என்எஃப்ஆர்ஏ தேசிய நிதியியல் அறிக்கை ஆணையம் அப்படின்றவங்கக்கிட்ட நம்ம வந்து அந்த டீட்டெயில்ஸை அனுப்பி தணிக்கை அறிக்கையை அனுப்பி அவங்க தணிக்கை செய்வாங்க, சமர்ப்பிப்பாங்க, ஓகேவா. என்எஃப்ஆர்ஏன்னு நேஷ்னல் ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி. ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவோ இருந்தாலும் அப்படி இல்லைன்னா வரவு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து தணிக்கை அறிக்கையை வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். யார்? என்எஃப்ஆர்ஏ, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து அதிகாரம். இங்கே அதாவது வந்து சங்கத்தில் தணிக்கை செய்கிறவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கை சட்டப்பிரிவு எண்பது பிரிவு உட்பிரிவு மூணின் கீழே யாருக்குனாலும் அந்த சங்கத்தோட நடவடிக்கையில் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், அழைப்பாணை அனுப்பி விசாரிக்கலாம். ஆனால் இதில் எந்த ஒரு அழைப்பாணையும் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் அனுப்பி விசாரிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து சங்கத்தை வகைப்படுத்துதல், அதாவது வந்து தணிக்கை முடிஞ்சிருச்சு, அந்த தணிக்கை ரிப்போர்ட்டும் வந்துருச்சு, நல்லா குட் பர்ஃபார்மிங் சங்கம் அப்படின்னா ஆ அப்படின்ற பிரிவுலையும், கொஞ்சம் பேடாக இருக்குது, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேடாக இருக்குது, நட்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னா இ வகை சங்கம் வரையும் ஆர்ஆர்இஇ அப்படின்ற வரையும் வகைப்பாடு பிரிக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு வகைப்பாடும் இந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸில் இல்லை, கூட்டு நிறுவனம் இல்லை. தென் வந்து தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தணிக்கையாளருக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த தகுதியை யார் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா அரசு நிர்ணயம் பண்ணுறாங்க. இதே வந்து குரூப் ஆஃப் கம்பெனிஸில் யார் ஆடிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு பட்டய கணக்காளர், சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடித்தவங்க தான் வந்து இருக்கணும். அதை வந்து அந்த ஆடிஷனை மீட் பண்ணுறது வந்து யாருன்னா பட்டய கணக்காளர் தான். தணிக்கை கட்டணம் யார் முடிவு பண்ணுவாங்க இந்த சங்கத்தோட தணிக்கை மேற்கொள்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசினோட நிதித்துறையை சார்ந்த ஒரு நபர் தான். அரசினோட நிதித்துறையில் இந்த மாதிரி இந்த தணிக்கை மேற்கொ மேற்கொண்டால் அவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதித்துறையில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கொடுக்கணும். இது வந்து பேரவை தான் முடிவு பண்ணும். குரூப் ஆஃப் கம்பெனிஸில் அவங்களோட பேரவையில் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான். பங்குதாரர் தான் தணிக்கையாளராக இருக்காங்க. இது எப்படி அப்படின்னா இந்த கான்செப்ட்டு, ஒரு கூட்டுறவு சங்கம் இருக்குது, அதில் வந்து நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடித்த ஒரு நபர், தணிக்கைக்கு தகுதியான ஒரு தணிக்கையாளராக இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு நபராக இருந்தாலும் கூட்டுறவு சங்கத்தில் அவங்க வந்து தணிக்கையை மேற்கொள்ள முடியாது. ஆனால் இந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸில் இருக்கிற மெம்பர், போர்ட் ஆஃப் மெம்பர்ஸில் யாரோ ஒருத்தர் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருக்காங்கன்னா அவங்க தாராளமாக அங்கே வந்து தணிக்கையை மேற்கொள்ளலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் இந்த ஒரு லெசன்ஸை கம்ப்ளீட்டாக டூ டைம்ஸோ இல்லை ஒன் டைமோ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு நீங்கள் புக்கை படித்தாலும் சரி, இல்லை புக்கை படிச்சுட்டு வந்து இந்த லெசனை படித்தாலும் சரி, அவ்வளோதான் உங்களுக்கு முடிஞ்சிது. Thank you so much.